விவசாயி ஒருவருக்கு சொந்தமான இருபது கோடி மதிப்பிலான ஏழு ஏக்கர் நிலத்தை போலியாக பட்டா தயாரித்து கொடுத்த சார் பதிவாளரை கண்டித்து கோவை மண்டல பத்திரப்பதிவுத்துறை துணைத் தலைவர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு நூற்றுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு நிலவியது. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் பகுதியைச் சேர்ந்த தெய்வ சிகாமணி என்பவருக்கு சொந்தமாக பல்லடம் அடுத்த கணபதிபாளையம் பகுதியில் சுமார் ஏழு புள்ளி பதினேழு ஏக்கர் பரப்பளவிலான நிலம் உள்ளது. சுமார் இருபது கோடி ரூபாய் மதிப்பிலான இந்த நிலம் கடந்த ஆண்டு பல்லடத்தை சேர்ந்த முத்து சுப்பிரமணியம் மற்றும் அவரது மகன் பிரதீப், மகள் கார்குழலி ஆகியோரது பெயரில் பட்டா மாறுதல் செய்யப்பட்டுள்ளது. தெய்வ சிகாமணிக்கு எந்த ஒரு தகவலும் அளிக்கப்படாமல் பட்டா மாறுதல் செய்யப்பட்டது குறித்து பல்லடம் சார் பதிவாளர் பூபதி என்பவரிடம் பலமுறை புகார் அளிக்கப்பட்டும் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்காமல் இருந்ததால் தெய்வ சிகாமணி சார்ந்துள்ள நாராயணசாமி நாயுடு விவசாயிகள் சங்கம் சார்பில் கோவை மண்டல பத்திரப்பதிவுத்துறை துணைத் தலைவர் அலுவலகத்தில் திரண்ட நூற்றுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் அங்கு திடீர் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது பேசிய தெய்வ சிகாமணி, கடந்த இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு ஏழு புள்ளி பதினேழு ஏக்கர் நிலத்தை தான் வாங்கி அங்கு ஏழாயிரம் சதுர அடியில் கட்டிடம் கட்டி அங்கேயே வசித்து வருவதாகவும், இந்த சூழலில் தனது பூமிக்கு எந்தவித சம்பந்தமும் இல்லாத முத்து சுப்பிரமணியம் மற்றும் அவரது மகன், மகள் ஆகியோர் பெயரில் திடீரென பட்டா மாறுதல் செய்யப்பட்டுள்ளதாக குற்றம் சாட்டினார். இதுகுறித்து சார் பதிவாளர் பூபதியிடம் விளக்கம் கேட்டபோது உயர் அதிகாரிகளையும் உரிய முறையில் கவனித்துத்தான் இந்த பட்டா மாறுதல் செய்ததாகவும், எனவே உடனடியாக அந்த பெயரை மாற்றம் செய்ய முடியாது எனவும் கூறிவிட்டதாக தெரிவித்தார். எனவே போலியாக பத்திரம் தயாரித்து அதனை பதிவு செய்த பத்திரப்பதிவு சார் பதிவாளர் பூபதி மற்றும் திருப்பூர் மாவட்ட பதிவாளர் ஜெயபிரகாஷ் உள்ளிட்டோர் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார். இதைத் தொடர்ந்து பேசிய நாராயணசாமி நாயுடு, விவசாயிகள் சங்க மாநில தலைவர் பாபு, இந்த பிரச்சினை தொடர்பாக தங்களது சங்கம் சார்பில் ஏற்கனவே திருப்பூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மற்றும் பல்லடம் சார் பதிவாளர், திருப்பூர் மாவட்ட பதிவாளர் உள்ளிட்டோரிடம் புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை என்பதால் தற்போது கோவை பத்திரப்பதிவுத்துறை துணைத் தலைவரை சந்தித்து மனு அளிப்பதற்காக வந்துள்ளதாகவும், இதிலும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்காத பட்சத்தில் தொடர் போராட்டம் நடத்தப்படும் என்றும் தெரிவித்தார். நூற்றுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் திடீரென முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டதால் கோவை பத்திரப்பதிவுத்துறை துணைத் தலைவர் அலுவலகத்தில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.
என்னுடைய பெயர் தெய்வசிகாமணி. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் வட்டம் கணபதிபாளையம் கிராமத்தைச் சேர்ந்தவன். கணபதிபாளையம் கிராமத்தில் கா காசா நானூற்றி முப்பத்தி அஞ்சு பூமி ஏழு ஏக்கர் பதினேழு சென்ட் நிலம் எனக்கு சொந்தமானது. இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு கிரையப்பத்திரப்படி அது எனக்கு சொந்தமானது. தற்பொழுது அந்த நிலத்திற்கு எந்த விதமான சம்பந்தமும் இல்லாத முத்து சுப்பிரமணியம் என்பவர் அவருடைய மகன் மகள் பெயரில் மோசடியாக செட்டில்மெண்ட் கிரயம் பதிவு செய்து கொடுத்துள்ளார். அவருக்கு அந்த நிலம் சொந்தமானது என்பதற்கான எந்த விதமான ஆவணமும் இல்லாமல், முன் ஆவணங்களும் இல்லாமல், வில்லங்க சான்றில் என்னுடைய பெயரில் கிரையப்பத்திரம் இருப்பதையும் தெரிந்து கொண்டு பல்லட சார்பதிவாளராக இருந்த பூபதி ராஜா என்பவர் அந்த மோசடி பத்திரத்தை செய்து கொடுத்துள்ளார். மிகப்பெரிய சட்டத்திற்கு புறம்பாக உள்நோக்கத்தோடு மிகப்பெரிய ஆதாயமடையும் நோக்கத்தோடு இதை செய்து கொடுத்துள்ளார். அவர்கள் மீதெல்லாம் இந்த மோசடி பத்திரத்தை பதிவு செய்துள்ளவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நாங்கள் தொடர்ந்து பல்லடம் சார் பதிவாளர் அலுவலகத்திலும் திருப்பூர் மாவட்ட பதிவாளர் அலுவலகத்திலும் விவசாயிகள் சங்க நாராயணசாமி நாயுடு விவசாயிகள் சங்கத்தின் சார்பாக தலைவர் ஏ எஸ் பாபு அவர்களுடைய தலைமையிலே தொடர்ந்து நாங்கள் அணுகி புகார் கொடுத்தும் இது.